Hi hello, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பால்வாடி சத்துமாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பனானா பிரெட் பண்ண போகிறோம்.
பனானா பனானா ப்ரெட்டாக இது?
பிரெட்டு. ஆமாம்.
எந்த மாவில் பண்ண போகிற?
சத்து மாவு கொடுப்பாங்கல்ல.
சத்து மாவு?
சத்து மாவு கொடுப்பாங்கல்ல, சத்து மாவு.
ஆமாம், இந்த குழந்தைக்கு கொடுப்பாங்களா அந்த சத்து மாவுலையா?
அந்த மாவு. இது நல்லா கட் பண்ணிக்கலாம்.
ம், ஓகே.
வாழைப்பழம் நேம் எனக்கு தெரியல. இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு வரலாம்.
வாழைப்பழம் நேம் வந்து ரஸ்தாளி பழம்.
ஓகே.
எந்த பழம் வேணால் போட்டுக்கலாமா? இந்த பழம் தான் ஏதாவது இருக்குது?
எந்த பழம் வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் வாழைப்பழம் அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ்.
மேஷ் பண்ணிட்டியா?
மேஷ் பண்ணிட்டேன்.
ம்.
இதில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம், ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தான்.
இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம்.
இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க.
ஆ
அப்புறம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, வெட் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து கேர்டு.
எவ்வளோ?
கேர்டு வந்து இது நான் இப்போ ஆட் பண்ணது வந்து ஒரு 2 to 3 spoons இருக்கும்.
ம்.
ஏன்னா இது நல்லா எக்குக்கு பதிலாக நம்ம கேர்டு யூஸ் பண்ணுறோம், ஃப்ளஃபியாக வர்றதுக்கு.
ஓ, இது சரி சரி.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ
அதனால் வந்து ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன் ஃபுல்லாக.
ம் ம் ம்
ஓகேவா? மாவு இதுலேயே நான் இதில் எதுவுமே சுகர் ஆட் பண்ணல. ஏன்னா இந்த சத்து மாவுலேயே அவங்க சுகர்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, வெல்லம் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ண வேணான்ட்டு
ம். அவங்க
இது வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பேக்கிங் பவுடர் எனக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும், அதனால் கொக்கோ ஃப்ளேவர்க்காக 1 டேபிள் இது விட்டுறலாம்.
இல்லைன்னா கூட பரவாயில்ல, விட்டுறலாம்.
ஸோ இதை நல்லா சலிச்சுக்கலாம். அப்படியே ஸ்பூன் வச்சு இது சலிச்சதுக்கப்புறம்
நல்லா இப்படி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
ஆமாம்,
வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இது ஸ்டாண்டு இதில் வச்சுட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க, சுட்டுட்டு இருக்கட்டும்.
பேரிச்சம்பழம் ஹெல்த்தியர் வேர்ஷன்றதுனால எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். அப்புறம் வந்து கொஞ்சம் நட்ஸு போட்டுக்கலாம். திராட்சையும் பிஸ்தாவும் போட்டிருக்கேன்.
ஓகே.
சுற்றி நல்லா நெய்யை தடவிக்கலாம். இது வேணும்னா நீங்கள் பட்டர் பேப்பர் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து அவ்வளோ இது பண்ணுறதுனால வீட்டில் தானே செய்கிறோன்றதுனால நெய் ஊற்றிக்கிறோம். சைடு நல்லா தடவிக்கோங்க. இந்த பேட்டரை இதில் நல்லா ஊற்றிக்கலாம்.
பபிள்ஸ் இருக்கும், நல்லா தட்டிக்கலாம். இந்த பபிள்லாம் உடையுது, உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது தெரியுதுங்க.
ஓகே, இதில் வந்து இப்போ நட்ஸ் மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வேணால் போட்டுக்கலாம். பெரிஸு எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து 5 மினிட்ஸ் இருக்கும்.
ம் ம்
இந்த லோ ஃப்ளேமில் வந்து 30 மினிட்ஸ் இருந்திருக்கும்.
மீடியம்
5 மினிட்ஸ் இருந்திருக்கும்.
வேக வச்சு எடுத்துட்டியா? வாவ், செம்மையாக வந்திருக்கு அபி, சூப்பராக இருக்கு.
செம்மையாக வந்துருக்குல்ல?
வாவ்.
கட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.